Welcome back to N Hobbies YouTube channel. Actor Ajith நடிப்புல நேத்து வெளியான படம் valimai. கடந்த 3 ஆண்டுகளாக அஜித்தை திரையில் காணாத ஏக்கத்துல இருந்த அஜித் ரசிகர்கள் அவரை நேத்து திரையில் கொண்டாடினார்கள் அப்படின்னு சொல்லணும். ஒட்டுமொத்த அஜித் ரசிகர்களுக்கு இந்த படம் விருந்தாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லியே ஆகணும். இருந்தாலும் பொது ரசிகர்களிடம் valimai படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, பொது ரசிகர்களிடம் valimai படம் கலவையான விமர்சனங்களையும் பெற்று வருது. என்னதான் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் valimai படத்தின் வசூலுக்கு எந்த பாதிப்பும் இல்லையாம். முதல் நாளே தமிழ்நாட்டுல மட்டும் 34 கோடி வரை வசூல் செஞ்சு சாதனை படைத்திருக்குது valimai திரைப்படம். சென்னையில மட்டும் 1.82 கோடி வரை வசூல் செஞ்சிருக்குதாமாம். valimai படத்தில் அஜித் பேசிய ஒரு சில வசனங்கள் தற்போது சர்ச்சையை கிளப்பும் வகையில உள்ளதாக ரசிகர்கள் சிலர் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. பொதுவாக அஜித் அவரது படங்களில் பஞ்ச் டயலாக் பேசுவது வழக்கமான ஒன்றுதான் இருந்து வருது. ஆனால் valimai படத்தில் அவர் பேசிய ஒரு வசனம் ஆக்டர் ரஜினியை மறைமுகமாக தாக்குவதாக இருக்குது அப்படின்னு ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. valimai படத்துல ஒரு சீன்ல அஜித் சொல்ற டயலாக் சிஸ்டம் சரியில்லைன்னு நாம தான் சொல்றோம், ஆனா நமக்கு ஒரு விஷயம் நடக்கும் போது நமக்கு சாதகமா தான் பேசுறோம், சிஸ்டம்னா யாரு, நாம தானே சிஸ்டம் என்று அவர் பேசியிருப்பாரு படத்துல. இந்த டயலாக் ஆக்டர் ரஜினியை தாக்குவதாக இருப்பதாக ரசிகர்கள் பேசி வருகிறார்கள். ஏனென்றால் கடந்த 2018ஆம் ஆண்டுல அரசியல் பற்றி பேசிய ரஜினி இந்த நாட்டோட சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லி பேசியிருந்திருப்பாரு. valimai படத்துல அஜித் சிஸ்டம் பற்றி பேசி ரஜினியை தாக்கியதாக ரசிகர்கள் சிலர் சோசியல் மீடியாவில் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ இன்னும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. டாடா, பை.